இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன சொல்லி.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சீனாபுரம் மாட்டு சந்தையில ரெண்டு கெடாரி வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே பாக்குற நல்லா சம்முன்னு இருக்கு. கருப்பு சட்டையில ஒண்ணு போயிட்டு சேர்ற மாதிரி. ஆஹ் ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
நான் காங்கேயத்தில் இருங்கண்ணா.
காங்கேயம்.
ஆமாங்க.
காங்கேயத்துல எந்த ஊருங்க ஐயா?
காங்கேயத்தில் வந்து வீரணம்பாளையம்.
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 ஆஹ் இப்போ வந்து கெடாரி கன்று நல்லா பெரிய சைஸ்ல ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் ஃபர்ஸ்ட் இந்த கெடாரி பத்தி பாத்துலாங்க. இது என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சிங்க ஐயா?
அண்ணா இது ஐம்பது ரூபா சொன்னாங்கண்ணா, நாற்பத்தையாயிரத்துக்கு வாங்கியிருக்குது.
ஆ நாற்பத்தி அஞ்சுங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாய்ங்க.
பல்லுங்க?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல் தரோம்.
ரெண்டு பல்லுங்க.
வாங்கிட்டு போனோன்னு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சரிங்க. அப்படியே இந்த கடாரிங்க ஐயா?
அந்த கடையில் வந்து முப்பத்தி ஏழுங்க.
முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இது பல்லுங்க?
இது பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
சரி சரிங்க. ஆஹ் நீங்க காங்கேயன்னீங்க, அங்கிருந்து இங்க இவ்வளவு தூரம் லாங்ல வந்திருக்கீங்க, எப்படிங்க?
ஆமாங்க. மாடு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு வர்றதுங்க. இங்கே குவாலிட்டி நல்லா இருக்கு, அதனால சரின்ட்டு இங்கே வந்து வாங்கினா நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
குவாலிட்டி நல்லா இருக்கும். சரி சரிங்க. ஆஹ் நீங்க விவசாயிங்களா?
விவசாயிங்க.
ஆஹ் இப்ப இது வளர்த்து எப்படி பாலுக்குங்களா இல்ல
இல்லை இல்லை, சென்னையில் விற்றுருவோங்க.
செனை பண்ணி வித்துறது?
சென்னை பண்ணி சென்னையில் விற்றுருவோங்க.
சரி சரிங்க. இது வந்து எத்தனை நாள் ஆகுங்க ஐயா செனையா இருக்கு?
இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொண்ணூறு நாள், இது ஒம்பது மாதம்குள்ளே விற்று போடுவோங்க. நாங்கள் ஒம்பது மாதம் நிறமா சென்னையில் விற்றுருவோம்.
ஒன்பது மாசம். நிறமா செனையில வித்துருவீங்க. சரி, இப்ப வாங்கிட்டு போனாலுமே டைரக்டா இன்ஜெக்ஷன் பண்ணிடுவீங்களா இல்ல கொஞ்சம்
இல்லை க பருவத்துக்கு வந்தோடனே ஊசி போட்டுருவோம். ம், பருவத்துக்கு வந்து பக்குவப்படுத்தி ம் ஊசி போட்டு விட்டுருவோம்.
பருவத்துக்கு வந்து கொஞ்சம் வச்சு பக்குவப்படுத்தி அந்த இட கிளைமேட் எல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் ஊசி போடுறது? சரி சரி. உங்க பேருங்க ஐயா?
என் பேர் பழனிசாமி.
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 சரி ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே. ஆ சரிங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் மலை சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது வளர்ப்பு கிடாரிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து கிடாரிகள் வரத்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கு. ஆஹ் வாங்குறதுக்கு ஆளுಗಳು அதிகமா வரல. நீ விற்பனை எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. ஆஹ் உள்ள போய் பார்த்துடலாம். இந்த சீனாபுரம் சந்தை வந்து வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு பன்னெண்டு ஒரு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் இன்னைக்கு வந்து வளர்ப்பு கிடாரிகள் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த சந்தைக்கு வர்றது பாத்தீங்கன்னா ஆஹ் ஈரோட்ல இருந்து வரலாம், பெருந்துறையில இருந்து வரலாம், ஆஹ் குன்னத்தூர் வழியாகவும் வரலாம். கோபி வந்து குன்னத்தூர் வழியா வந்துக்கலாம். கோபியில இருந்து வர்றவங்க ஆஹ் குன்னத்தூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஓகே, ஆஹ் இந்த பதிவை முதல் தடவை பார்க்குற நண்பர்களா இருந்தாலும் சரி, ரெகுலரா பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்கும் கால்நடை ஆர்வலருக்கும் மிக பயனுள்ள தகவல்களை தரும்னு நம்புறோம். அதனால நண்பர்கள் அனைவருமே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம ஷேர் பண்ணிருங்க. புதுசா பாக்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பர்களே. அப்படியே பதிவு போயிடுவோம். இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்த ஏரியால இருந்தே கொண்டாந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் நல்ல பெரிய சைஸ் கிடாரிகள் நிறைய கொண்டாடுவாங்க. ஆஹ் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் பாக்குறதுக்கு. ஆஹ் கருப்பு பேஜு, கருப்பு சட்டையில் இருக்கிற மாடுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அதுவோ செவல சட்டை இருக்கு உள்ள. அப்படியே கேட்டுருவோம் என்ன விலை வருதுன்னு.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
இப்போ கொஞ்சம் சுமாராக தான் இருக்குதுங்கண்ணா.
சுமாரா தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு.
ஆஹ் ஆள் வாங்குறதுக்கு அதிகமா விளையாட்டு இருக்கு. கெடாரிகள் ஓரளவுக்கு வந்திருக்கு, வாங்குறதுக்கு ஆளு வரல.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க, வரலைங்க.
சரி, நான் இன்னைக்கு எத்தனை கன்றுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு பதினாலு கொண்டு வந்தேங்க.
ஆ மூணு கொடுத்துருக்கீங்க.
இப்போ ஒரு மூணு கொடுத்துருக்கு.
சரி, கைவசம் இப்போ மூணு இருக்குங்களா? அது போக
அண்ணா இங்கே அதான் பார்ட்டி வச்சிருக்கிறாங்க எல்லாரும்.
அது அது போக அங்க இருக்கு. சரி, நான் இது என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங் வருதுண்ணா?
அண்ணா ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஐம்பத்தஞ்சு ரூபா முட்டு இருக்கு.
ஐம்பத்தஞ்சு
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு எதுக்கு இந்த மாடா?
இதெல்லாம் ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. ரெண்டு கொடுத்தாச்சுங்க.
ஆஹ் ரெண்டு கொடுத்தாச்சு. அங்க இருக்கிற ரெண்டு உங்களுதுங்களா? அந்த மூலையில் இருக்கிறது டெஸ்ட் மாடா ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமாங்க. ஆமாம், அது டெஸ்ட்டுங்கண்ணா. அந்த அங்கே இருக்கிற டெஸ்ட், அந்த மொட்டை டெஸ்ட்.
எதுங்க அந்த மொட்டை மாடு?
ஆமாங்க.
இந்த வணக்கம் வணக்கம். கொஞ்சம் அப்படியே
மாட்டை அப்புறம் எடுத்தா கிடக்கு போது
இருங்க இருங்க வர்றேன். ஆஹ் இது வந்து டெஸ்ட் மாடு. ஆஹ் எத்தனை மாசம் செனண்ணா?
அண்ணா நாலு மாசம்.
நாலு மாசமான சென மாடு, டெஸ்ட் மாடு. ஆஹ் அது போக இதெல்லாமே நல்லா பெரிய சைஸ் மாடு. இது வந்து ஒரு ஐம்பது ரூபா ரேஞ்சுக்குள்ள சொன்னாங்க. ஆஹ்
மாட்டோட வரப்பாரு.
சூப்பர் சூப்பரா போங்க போங்க வர்றேன்.
சூப்பர் சூப்பரா.
ஆஹ் சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
அண்ணா இங்கே சந்தைக்கு வெள்ளிக்கிழமை காலையில ஆறு மணிக்கு வந்தாதான் ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இருக்கும்.
ஒரு மணி முட்டு இருக்கும்.
ஆமாம்.
சரி ஓகே. அந்த செவல சட்டை என்ன ரேட் வருங்க?
எதுங்கண்ணா இதுங்களாண்ணா?
ஆ முப்பத்தஞ்சு ரேஞ்ச்.
இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வருங்க.
எல்லாமே நல்லா ஹை குவாலிட்டி மாடுகள் தான்.
ஆமாம், எல்லாமே எல்லாமே ஹை குவாலிட்டி.
இது செனையாச்சுன்னா எத்தனை லிட்டர் மட்டும் கொடுக்குங்க பால் அளவு?
ஆனா இப்ப இருக்கிறது தலைச்சங்கடையில ஒரு பத்து லிட்டர் வருங்க நேரத்துக்கு. பத்து லிட்டர் இருந்தா ஒரு ஒரு ஆறு லிட்டர் இருந்து பத்து லிட்டர் வரைக்கும் இருக்கிற மாதிரி.
ஆறு டு, அதாவது நம்ம தீவனம் கொடுத்து மெயின்டைன் பண்றதை பொறுத்து வச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு இருக்கு.
சரி ஓகேண்ணா.
சரி, ஓகே.
அப்படி நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை.
நல்ல ஒரு மட்டும் விளம்பரம் தேவையில்லை. நல்ல ஒரு விளம்பரம் தேவையில்லை சார்.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
ஆமாங்க வணக்கம் சார்.
ஆஹ் இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கிறீங்க?
சார் மூணு மாடு ஆச்சுங்க இதோட.
இதோட மூணு.
ஆமாங்க.
ஆஹ் அங்க ரெண்டு உங்களுக்கு நீங்க தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா, நான் வாங்கி கொடுத்தாருங்க சார். ஆமாங்க,
சரி, இவர்கிட்ட ரெகுலரா வாங்கிட்டு இருக்கீங்களா?
ரெகுலர் வாங்கிட்டு இருக்கவே ரெகுலர் அனுசரிச்சு கொடுப்பாருங்க நம்ம மாப்பிள்ளை தானே.
அனுசரிச்சு கொடுப்பாரு. இது இந்த மாடு என்ன வேலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்தீங்க நீங்க?
ஆமாங்க. இது இது ஐம்பத்தி ரெண்டு சொல்லி நாற்பத்தஞ்சு முடிச்சு கொடுத்துக்கிறோங்க.
நாற்பத்தி அஞ்சுக்கு ரெண்டு பல் தரங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க, ரெண்டு பேர் தரோம்.
வாங்கினதுங்க அக்கா பல்லாவணம்பாளையத்துல இருந்து வந்திருக்காங்க.
வாங்கினது அக்காவுங்க, பல்லாண்டு பழைய அக்கா. ஆ அக்காவுங்க. அது எடுங்க. செட்டியார் வேற ஒரு குடி செட்டியார் அண்ணிங்க.
அவங்க என்னங்களா?
அவங்க அண்ணி தானே.
சரி சரி.
அண்ணி செட்டியார் அவங்க அக்கா எடுங்க, அப்படியே எடுங்க.
ஆஹ்
அக்கா எடுங்க, எடுங்க.
இருங்க, அப்படியே அக்காட்ட கேட்டுக்கலாம்.
ஆ அக்கா வா.
அக்கா அப்படியே கொஞ்சம் பேசிடுங்க.
நீங்க வாங்குறீங்கன்னா விவசாயிகள் கை
ஆஹ் அக்கா வணக்கம்.
வணக்கங்க.
ஆஹ் நீங்க எங்கிருந்து வரீங்க? இப்படி இப்படி பல்லாவண்ணம்பாளையம்.
பல்லவன்பாளையம்.
வச்சு
ஆஹ் இன்னைக்கு வந்து சீனாபுரம் சந்தையில எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு மாடுங்க.
மூணு மாடு. எப்படி விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லை.
விலை பரவாயில்ல, அனுசரிச்சு கொடுத்துருக்காங்களா?
அது எம்ஜிஆர் வந்தா பரவாயில்ல.
என்ன? ஆ.
எம்ஜிஆர் வழி போய் நம்பியார் வந்து அக்கா வேற அதெல்லாம் சொம்ப வச்சு எடுத்துருவாங்க.
ஆஹ்
நான் விட மாட்டேன். அப்புறம் நம்ம டெய்லி வீட்டுக்கு போவோன்னு அப்புறம் அக்கா பேச
சரி சரிங்க. ஆஹ் நீங்க எப்படி வளர்த்தி கொண்டு போய் செனை பண்ணி விற்கிற மாதிரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்க. இது என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க ஒவ்வொன்றும்?
இது
ஐம்பத்தி ரெண்டு சொல்லி நாற்பத்தஞ்சு வாங்கிட்டு.
நாற்பத்தி அஞ்சு ஆவரேஜ் நாற்பத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, நாற்பத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பது மாட்டுக்கு தகுந்த மாதிரி விலைங்க சார்.
நாற்பத்தஞ்சு.
மாட்டுக்கு தகுந்த மாதிரி.
ஆமாங்க, மாவுக்கு தகுந்த வடியாத்த வருங்க சார்.
சரி சரி.
ஏ
ஆமாங்க சார்.
ஆஹ் இப்ப எனக்கு இன்னொரு சந்தேகங்க.
ஆ
சொல்லுங்க சார்.
ஆஹ் அதாவது கலப்பின மாடுகள் வாங்கிட்டு போறீங்க, கொண்டு போனோடனே நம்ம ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகிக்குங்களா?
ஆமாங்க. ஆ செட் ஆக்கி இது செட் ஆக்கி
செட் ஆகிக்கும். சரி சரி
செட் ஆகுற மாதிரி தான் நாங்கள் வாங்கி கொடுப்போம்.
சரி சரிங்க.
செட் ஆகலைன்னு மறுக்க கொண்டு வந்து மறுக்க அது வித்தும் கொடுத்துருவோம்.
வித்தும் கொடுத்துருவீங்க.
ஆமாங்க சார்.
சரி.
நாங்கள் அது மிஸ் ஆனாலும் என்ன மறுக்க ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கம்மியாக போகும், இவ்வளவுதான்.
ஆ
மித்தம் ஒன்னெல்லாம் கிடையாது, தப்பெல்லாம் கிடையாது.
சரி சரி
வாங்கிட்டு போனா நாற்பத்தஞ்சு வாங்கிட்டு போனாங்களா நாற்பதுக்கா நாற்பத்தி ரெண்டுக்கா தான் போகுங்க. ஒரு மூணாயிரம் நட்டு மாதிரி மறுக்காலும் அதை உருவாக்கி நாங்கள் அழிச்சாலும் உருவாக்கி கொடுத்துருக்கோம்.
சரிங்க. ஆ சரிங்க. இன்னொரு சந்தேகங்க, இப்போ வாங்கிட்டு போனோடனே இன்ஜெக்ஷன் பண்ணிடுவீங்களா இல்லை வச்சு தரம் பண்ணி
இதில் ஊசி போட்டுறாங்க, இதான் ஊசி போட்டுறாங்க
இல்லை வச்சு பார்த்துட்டு ஊசி போடுவோம். கா
அதுக்கப்புறம் ஊசி போட்டுக்கிறதா?
சார். இந்த மாடெல்லாம் ஊசி போட்டுறாங்க.
ஆமாம்.
சரி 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 ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி. ஆ
இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சீனாபுரம் பண்ணா வாங்கிக்கலாங்களா?
ஆ வாங்கலாங்க.
வாங்கலாம். நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்து வாங்கிட்டு இருக்கீங்க?
நிறைய தடவை வந்துருக்குறோம்.
நிறைய தடவை வந்திருக்கீங்க. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
நம்ம இடத்துல பார்க்க
ஆஹ் ஆனா இப்ப வந்து அக்காவுக்கு மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆ மூணு மாடு வாங்கி கொடுத்துக்குறேங்க.
அந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க சார்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது எழுநூத்தி முப்பத்தெட்டு பத்தொன்பது தொண்ணூத்தொன்னு எம்ஜிஆர் கேஆர்ஜி நம்பியூர் பக்கத்தில். ஆட்டை வியாபாரம், மாட்டை வியாபாரம், கோழி வியாபாரம், கல்யாண புரோக்கர்.
ம்
கல்யாண புரோக்கருக்கெல்லாம் பதினோரு மணிக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லு. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும்.
கல்யாண புரோக்கர்னா எல்லா வகையிலுமா?
ஆமாங்க சார். நான் எதுவுமே தெளிவாக தான் பேசுவேன்.
ஃபர்ஸ்ட் ஹேண்டு செகண்ட் ஹேண்டு எல்லாமே பார்த்துக்கலாம்.
எல்லாமே ஆள் சேச்சா எல்லாமே நான் உண்டுங்க, நம்மகிட்ட எல்லாம் உண்டு.
சரி சரி
அவங்க விருப்பத்துக்கு என்ன பார்த்தா அதுதான் சேல்ஸ் பண்ணி கொடுப்போங்க.
சரிங்க
எப்படிங்க வாடிக்கையாளர் என்ன கேட்குறாங்களோ அதுதான். நம்ம வியாபாரத்துக்காக நம்ம வியாபாரம் பண்றது இல்லை, மக்களுக்காக.
சரிங்க.
நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆமாங்க, ஓகே சார்.
சரி ஓகே. இப்போ மா மாடு வாங்கி தந்து
என்னை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தால் எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்க, அவங்களுக்கு நான் போகணும்னு சொல்றேன்.
இல்ல மாடு வாங்கி தந்தா எத்தனை ரூபாய் இது கொடுப்பீங்க?
அவங்க பிரிப்பட்டு அக்கா தெரிஞ்சு கொடுப்பாங்க, ஐநூறு கொடுப்பாங்க, இரநூறு கொடுப்பாங்க, முந்நூறு கொடுப்பாங்க.
ம்.
நம்ம மனுஷன் வாங்கிக்க வேண்டியதான்.
கொடுக்காம விட்டாங்கன்னா?
கொடுக்கா விட்டாலும் போயிச்சாலும் விட்டுற வேண்டியதுதான். நாம சுப்ரீம் கோர்ட்ல கேஸா போட முடியுங்க. ஏன் சார் கொடுத்து வேணாமே கைக்கு வர மாட்டேங்குது சார்.
ஆ
எல்லாம் ஏத்துங்க, கொடுத்து வேணாமே கைக்கு வர மாட்டேங்குது. என்னங்க சார் கொடுத்து வச்சுக்கிறோம்? வாங்கணும் கொடுத்துட்டு சாப்பிடுறது இல்ல, வாங்க கொடுத்து வாங்கிட்டு சாப்பிடுறது இல்ல.
சரி சரி சரி
எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க்கை வளமுடன். ஓகே, எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
சரி ஓகே. இது வந்து டெஸ்ட் மாடுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி டெஸ்ட் மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அப்படியே உள்ளே காமிச்சிட்டு போயிடுவோம். இந்த மாதிரி பொடிக்கண்ணுல இருந்து பெரிய தரத்துல இருக்கிற கிடாரிகள் மட்டும் இங்க வந்து வாங்கிக்கலாம். அப்படியே ஐயா கிட்ட போயிடுவோம். ஆஹ் இதெல்லாமே பால் முடி விழுகாத கன்றுகள் முதற்கொண்டு எல்லாமே வந்திருக்கு.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா ஒரு பதினஞ்சு வந்துச்சுங்கண்ணா.
ஆ
பதினஞ்சு கன்று வந்துச்சுங்கண்ணா.
சரிங்க.
இன்னொரு பன்னெண்டு இருக்குதுங்கண்ணா.
இன்னும் பன்னெண்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாம் விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் போக மாட்டேங்குது.
பன்னெண்டு இருக்குதுங்கண்ணா. ஆமாண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் மந்தம் தாண்ணா.
விற்பனை மந்தம் தான்.
கொஞ்சம் மந்தங்கண்ணா.
சரி, நல்ல கண்ணு விற்கும்.
கொஞ்சம் நல்ல கன்று விற்கிதுங்க. நல்ல பேச்சு கண்ணுகள்லாம் விற்கிதுங்க. நல்ல கண்ணுங்க இதுக்கெல்லாம் கொஞ்சம் பேச்சு கம்மி, கொஞ்சம் தலை சீர் பத்தாம இருக்கிறங்காட்டி கொஞ்சம் நிற்கிதுங்க.
ஆ ம் ஓ, நல்ல விலைக்கு இருக்கு.
ஆனால் விலைக்கு இருக்குது, விலைக்கு இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் விற்பனை கம்மிங்க.
ஆ இன்னைக்கு வந்து எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
ஆனா நான் காலையில் ஒன்று கொடுத்தோம், ஏழு ரூபாய்க்கு கொடுத்தோங்கண்ணா.
ஆ
ஏழு ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் ஆயிடுச்சுங்க.
ஏழு ரூபா ஏழு ரூபாயில இருந்தே இருக்கு.
ஆமாங்க, ஏழு ரூபாயிலேருந்து இருக்குதுங்கண்ணா.
அந்த பெருசு மொட்டை மாடல் என்ன ரேட் வருங்க?
ஆனால் இப்போ இது வந்து ஒரு இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா. இன்னும் பல்லு, ஆமாங்க, இன்னும் பல்லு போடலைங்க, பல்லு போடலைங்க.
இருபத்தி மூணுக்கு. இன்னும் பல் போடாத கண்ணு இருபத் இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க இந்த மொட்டை மாடு.
நல்லா ஜாதி மாடுங்கண்ணா கேட்டுக்கிறாங்க. ஆனால் ஒரு நான் இருபத்தேழு சொல்கிறேங்க, ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஃபைனல்னா கொடுத்துருவோங்க.
நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க? இருபத்தஞ்சு ரூபா பதினூறு ரூபா கொடுக்கலாம்.
கொடுத்துருவோங்க கொடுத்துருவோங்க.
சரி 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 ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
இங்க வந்தா வாங்கிக்கலாங்கண்ணா. நல்ல நல்ல கண்ணு வருதுங்க, மொட்டை கண்ணு வருதுங்க அதிகமா, கொம்பு கண்ணு, சின்ன சின்ன கொம்பு கண்ணு வருதுங்க.
ஆ
இங்க சீனாபுரம் வந்தா நல்லா பேட்ச் கண்ணுல வாங்கலாங்க.
நல்ல பேட்சில் இருக்கிற ஹெச்எப் ஜெர்சி எல்லாமே வாங்கலாம்.
நல்லா பேட்சில் வாங்கலாங்க, ஹெச்எப்ல வாங்கலாங்க, செனா டெஸ்ட்ல வாங்கலாங்க.
டெஸ்ட் மாடு.
டெஸ்ட் மாடு வருங்க, நம்மளே அங்கே செக் பண்ணி கொண்டு வருவோம்.
இப்போ உங்ககிட்ட எதுவும் டெஸ்ட் மாடு இருக்கா?
டெஸ்ட் இந்த வாரம் ஒன்றும் வரலைங்க. புளியம்பட்டியில கொடுத்துட்டுங்க.
இந்த வாரம் புளியம்பட்டியிலே கொடுத்துட்டீங்க.
டெஸ்ட் மாடு அங்கே இருந்துச்சுங்க, ரெண்டு மாடு இருந்துச்சுங்க. தொண்ணூறாயிரத்துக்கு ரெண்டு கொடுத்துங்க.
சரி சரி
ரெண்டு டெஸ்ட் இருந்துச்சுங்க, கொடுத்துட்டோம். இங்க இருக்கிறதெல்லாம் சும்மா அந்த டெஸ்ட் இல்லாத மாடு இது.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, நன்றிங்க.
நத்தக்கடையூர் ஏரியால இருந்து ரெண்டு கெடாரி கொண்டாந்துருக்காங்க. ஒன்று செவல சட்டையில் இருக்கு, பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இன்னொன்று வந்து ஜெர்சின்னு நினைக்கிறேன். ரெண்டுமே ஜெர்சியில தான் சேர்றது.
முப்பத்தி மூணு
நல்லா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நல்லா தரமா வளர்த்திருப்பாங்க இருக்கு.
சரி மூணு என்ன சாவதோடு கேட்குறேன். சாவதோடு.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
உங்க பேருங்க?
ரவிங்க.
ரவி. இன்னைக்கு வந்து ரெண்டு ஜெர்சி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ரெண்டுமே செவல சட்டையில சேருங்களா? ஒண்ணு செவல சட்டையில சேரு, இது கலரே வித்தியாசமா இருக்கு, கருப்பு சட்டை.
ஆமாம், கருப்பு. ஆ, கருப்பு சட்டைங்க.
ஆஹ் இந்த ஆஹ் நாட்டு மாடு மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம்.
ஆஹ் இது என்ன ரேட்னா வருது?
இது முப்பது ரூபா வருங்க.
அது முப்பது. அந்த செவல சட்டைங்க முப்பத்தி அஞ்சு.
இது முப்பத்தஞ்சு ரூபா வருங்க. ஆ,
ரெண்டுமே ஜெர்சியில சேர்றது. ஆஹ் எத்தனை பல் தரத்துலலாம் இருக்கு?
ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ரெண்டு பல்லு ஒண்ணு, நாலு பல்லு ஒண்ணு.
ஆ,
ஆஹ் எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க இப்போ?
இது இருபத்தி ஏழு ரூபா கேட்குறேன்.
இருபத்தி ஏழு மட்டும் மோதிட்டாங்க.
ஆமாம்,
நீங்க என்ன ரேட் வந்தா கொடுக்கல மாதிரி ஐடியா பண்றீங்க?
நான் முப்பது ரூபா கொடுத்துலாம்.
முப்பது ரூபானா கொடுக்கலாம்.
ஆ
சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க உங்களை கான்டாக்ட் பண்ணா பிடிக்கலாமா?
ஆ பிடிக்கல.
இது போக வந்து கட்டுத்தரையில எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
கத்துல ஒரு மூணு நாலு ரூபாய்.
மூணு நாலு உருப்படி இருக்கு. அதை என்ன ராத்துல சரிங்க?
அதெல்லாம் இது செவலை.
செவலை.
ம்,
சரி சரி. இது வந்து வெயிலுக்கு ஏற்ற மாடுங்களா?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இப்ப நத்தக்கடையூருக்கு இல்லை வெயில் ஃபுல்லா இருக்கும், அதனால அதனாலதான் கேட்கறேன், வெயிலுக்கு ஏற்ற மாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க வெயில். ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்ல முடியுமா?
Nine seven
ம்
nine seven double eight zero seven zero double six எயிட்டுங்க.
உங்க பேருங்க?
ரவிங்க.
ரவி. சரி ஓகே.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு சட்டையிலேயே நிறைய கன்றுகள் வந்திருக்கு. எல்லாமே பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எல்லாமே அண்ணன் இருக்காரு. அப்படியே இந்த பார்த்தோம்னா பொடிக்கண்ணு, சூப்பர் கண்ணு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அப்படியே இருந்தாங்க. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
இங்கே விஜயமங்கலம்,
விஜயமங்கலம், இதே ஊர் தான் பக்கத்துல.
இதே ஊர் தான்.
சரி சரி. ஆஹ் இப்ப நம்ம பாத்துட்டு இந்த ஜெர்சி பொடிக்கண்ணு என்ன ரேட் வருண்ணா?
இது பன்னெண்டு ரூபா சொல்கிறேங்க.
பன்னெண்டு ரூபா. நல்ல கலர் லட்சணம் பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு.
ஜாதி கண்ணுங்க.
ஜாதி கண்ணு.
ஆமாங்க.
எத்தனை மாசம் இருக்குண்ணா இந்த கண்ணுக்கு?
இதுக்கு ஒரு நாலு மாதம் இருக்குங்க.
நாலு மாசமான கண்ணு.
ஆமாங்க.
ஆஹ் எத்தனை நாளா இருக்கு? நாலு மாசம் இருக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலான்ட்டு இருக்கீங்க?
ஃபைனலாக பத்து ரூபாய்னா கொடுத்துருவோங்க.
பத்து ரூபாய்னா முடிக்கலாம். ஆஹ் இந்த மாதிரி பொடிக்கண்ணு வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணலாங்க.
ஆஹ் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் ஒரு பத்து இருபது வச்சுருப்போங்க. இன்னும்
பத்து இருபது எப்பவுமே இருக்கும். நம்பர் ஏன் தர முடியுங்களா?
வாங்கிக்கலாங்க.
ஏன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
வாங்கி எழுநூற்றி எழுபது எண்பத்தஞ்சு அறுபத்தெட்டு இரநூத்தி நாற்பத்தாறு.
அப்படியே சொல்லிடுங்க. ம் இரநூத்தி நாற்பத்தாறு. பேருங்க?
சுரேஷ்.
சுரேஷ். சரி ஓகே, ரொம்ப நன்றி. அது போக பொடி கன்றுகள் வரத்து நிறையவே இருக்கு. ரொம்ப பால் கண்ணெல்லாம் இருக்கு. ஜெர்சி ஜெர்சி கிராஸ் எல்லாமே இருக்கு. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே மூணு மாசத்துக்கு மேலான கன்றுகள். எட்டு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்காங்க. எட்டு ரூபாயில இருந்து ஒரு பத்து ரூபா ரேஞ்சு மட்டும் இருக்குங்களா? ஆஹ் பதினஞ்சு ரூபா மட்டும் இருக்கு. சரி ஓகேம்மா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? விஜயமங்கலம். சரி ஓகே. விஜயமங்கலம் ஏரியால இருந்து கொண்டாந்துருக்காங்க. எட்டு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் மட்டும் இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல வேணும்னாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அப்படியே இதுல பார்த்தோம்னா செவலை சட்டை, லைட் செவலையிலேயே பாக்குறதுக்குள்ள கலர்ஃபுல்லா ஜம்முன்னு இருக்கு. பதினேழு பதினேழு பதினஞ்சுல இருந்து ஸ்டார்டிங் வரும்னு நினைக்கிறேன் எங்ககிட்ட. ஆஹ் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இடையில தொந்தரவு வேண்டாம். அப்படி இதுல பார்த்தோம்னா கொடிக்கன்றுகள் நிறைய இருக்கு. அப்படி போனோம்னா தம்பி வணக்கம். ஆஹ் இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நான் இன்னைக்கு ஒரு ஒன்பது உருப்படி கொண்டு வந்திருக்கிறோங்க.
ஒன்பது உருப்படி.
பின்னாடி ஒரு அஞ்சு இருக்குங்க. உங்களுக்கு பின்னாடி அப்படியே கவர் பண்ணிக்கோங்க.
ஆஹ் அந்த செவல சட்டையெல்லாம் உங்களுக்கு தானா?
நம்மளுதே தாங்கண்ணா.
அதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்குமா?
அண்ணாங்க ஒரு ஒன்பது மாசம் கண்ணுங்கண்ணா.
ஒன்பது மாசத்துல இருந்து. ஆஹ் என்ன ரேட் வருங்க?
ஆமாங்க. நாங்கள் பதினேழு ரூபா சொல்கிறோங்க.
ஆ பதினஞ்சு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒரு ஆயிரம் ரூபா வித்தியாசத்துல இருக்குங்க.
சரி சரி.
அதுலயே பெருசு ஒண்ணு இருக்குல்ல செவலையில,
அது இருபது ரூபா சொல்கிறாங்க, பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அது அது எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
அது ஒரு பதினோரு மாதத்துக்கு கண்ணுங்க.
சரி சரி. இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
வியாபாரம் கொஞ்சம் டல்லு தாங்கண்ணா, கொஞ்சம் டல்லு தான்.
கொஞ்சம் டல்லு தான். சரி ஓகே. இந்த மாதிரி கிடாரி கன்றுகள் பொடி கண்ணுல இருந்து பெரிய கன்று மட்டும் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இது உங்க நம்பரே இருந்தா சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு அறுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு. பேருங்க?
தனுஷ்குமார்.
தனுஷ்குமார். எந்த ஏரியாங்க?
நம்ம அன்னூர் தெலுங்கு பாளையம்.
அன்னூர் தெலுங்கு பாளையம்.
ஆமாங்க, அன்னூர்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
ஓகே, ஓரளவு கன்றுகள் வரத்து நார்மலா தான் இருக்கு, அதிகமா எல்லாம் இல்லை. பெரிய சைஸ்ல ஒரு கிடாரி. ஐயா, அது வீடியோ எடுத்துக்கலாமா? ஆஹ் இது என்ன கிடாரிங்களா? கிடாரி. எத்தனை வருஷம் இருக்குங்க? மாட்டுக்காரர் வெளியே போயிட்டாரு, ஒரே மாடு வேலை முடிஞ்சது. சரி ஓகேண்ணா. மாட்டுக்காரர் வெளியே போயிட்டாராம்மா. ஐயா ஒருத்தர் மாடு பிடிச்சிட்டு இருக்காரு, நல்லா கருப்பு சட்டையில. ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ. ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
ஆட்டி வளையம்,
ஆண்டிபாளையம். திருப்பூர் ஆண்டிபாளையங்களா?
தொரவலூர் ஆட்டி வளையம்.
தொரவலூர் ஆண்டிபாளையம். ஆஹ் இது என்ன வளர்த்தி கொண்டாடுறீங்களா? ஆஹ் எத்தனை மா எத்தனை வருஷம் கண்ணு இருக்குது?
இது மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆச்சு. என்ன விலை சொல்றீங்க ஐயா?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுச்சு.
முப்பத்தி ரெண்டு. பல்லுங்க? பல்லு பல்லு நாலு பல் தரத்துல இருக்கு.
பல் நாலு பல்லு.
பாக்குற ஜம்முன்னு இருக்கு. நான் எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க ஐயா?
இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்டாங்க.
இருபத்தாறு ரூபாய்க்கு கேட்டாங்க. கட்டுப்படி ஆகுங்களா? கட்டுப்படி ஆகுமா?
நாங்கள் கட்டுப்படி ஆகாத முப்பது ரூபா லவுட்டா சொன்னேன்.
முப்பது ரூபா ரவுண்டா முடிக்கலாம். இந்த மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ
இது மாதிரி எத்தனை மாடு வச்சிருப்பீங்க விக்கிறதுக்கு?
கறவை தான் ரெண்டு இருக்குது.
இது மாதிரி ரெண்டு கறவை ரெண்டு இருக்கு. இல்ல விற்பனைக்கு எத்தனை இருக்குன்னு கேட்டாங்க.
விற்பனை கொண்டு போயிட்டோம்.
இது ஒண்ணு மட்டும் தான், இந்த ஒரு கடை இருக்கா? இதுக்கு சனகி இது பண்ணிருக்கீங்களா?
சென்னை ஒருக்க ஊசி போட்டுது,
சனை கன்ஃபார்ம் ஆகல.
அது எப்படின்னு தெரியல.
சரி சரிங்க. சரி ஓகே. உங்க நம்பர் இது இருந்தா சொல்ல முடியுங்களா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
சந்தை பார்த்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க ஐயா. அப்படியே இது எல்லாமே பார்த்தோம்னா சிந்தாமணி காரிமங்கலம் வீடை சேர்ந்த வளர்ப்பு கிடாரிகள் விற்பனை கொண்டாந்துருக்காங்க. சிந்தாமணி மாடுகள் வந்து ரிஸ்க் எடுத்து சிந்தாமணி போய் வாங்குறதுக்கு இந்த நம்ம சீனாபுரம் சந்தையிலேயே வாங்கிக்கலாம். இதெல்லாமே பால் கறவை திறன் அதிகமாக கொடுக்கக்கூடிய கிடாரிகள். எல்லாமே ரெண்டு பல் நாலு பல் தரத்துலேயே இருக்கும். அப்பப்போ செ செனக்கிடாரி வரும். அப்படியே உள்ள போயிடுவோம். ஐயா வணக்கம். நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? அவர் பேச மாட்டாரு, அவர் போயிருவாரு. என்ன விலையில இருந்து ஸ்டார்டிங் வருங்க இன்னைக்கு?
இதெல்லாம் விலை ரொம்ப கம்மி தான்.
ரொம்ப கம்மி தான். இன்னைக்கெல்லாம் ஆள் கிடாரி கன்று வாங்குறதுக்கே கூட்டத்தை காணோம்.
ஆமாம், கூட்டம் இல்லை.
சரி சரி. ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
இதெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தேழு ரூபா.
முப்பத்தி அஞ்சுல இருந்து வரும். ரெண்டு பல்லுங்களா?
ஆ.
சரி ஓகேங்க ஐயா. எல்லாம் ரெண்டு பல்லு முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு மட்டும் விலை சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தல பார்த்தோம்னா இதுலயும் நிறைய கிடாரிகள் இருக்கு. ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை கிடாரி கன்றுகள் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு பதினெட்டுண்ணா.
பதினெட்டு உருப்படி. இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்குங்களா?
டெஸ்ட் கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. என்ன ரேட்டு முடிஞ்சது டெஸ்ட்?
டெஸ்ட் நாற்பத்தி ரெண்டாயிரம்.
நாற்பத்தி ரெண்டு. சரி சரிங்க. இதெல்லாம் எத்தனை பல் தரத்துல இருக்கும்?
இல்லை, அதெல்லாம் ரெண்டு பேர்.
ரெண்டு பல்லு. சரி ஓகே. ரெண்டு பல்லு நாலு பல்லு இருக்கும்.
ம்
ஆஹ் இன்னைக்கு விற்பனையில எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஸ்லோண்ணா, ஸ்லோ.
ஸ்லோ தான். சரி ஓகே. இன்னைக்கு வந்து எந்த ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா ரேட்டு?
ஆனால் முப்பது ரூபாய்க்கு மேலே தான், கீழே இல்லை, கீழே இல்லை.
முப்பது ரூபாய்க்கு மேல இருந்து. சரி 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 ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாங்களா இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்டும் பண்ணிக்கலாம். இது போக எத்தனை மாடுகள் வச்சிருப்பீங்க?
இன்னொரு ஆறு இருக்குதுண்ணா வீட்டில்.
இன்னொரு ஆறு. அது நல்லா பெருவிட்டுங்களா?
ஆ பெரு
இதை விட பெருசு. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி ஆறு பத்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு.
பத்து ஐநூத்தி நாற்பத்தஞ்சு. பேருனா?
குமார்.
குமார். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே கிளம்பிடலாம். ஓகே, இந்த மாதிரி நல்ல வளர்ப்பு கிடாரிகள் விலை நிலவரம் வந்து ஃபுல்லா பார்த்தோம். தேவைப்படுறவங்க அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா நேரடியாக சந்தைக்கே வந்து கூட வாங்கிக்கலாம் நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்சா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.